நம்முடைய உடம்புக்கு தீங்குன்னு நினச்சோம்னா என்னென்ன தீங்கு பண்ணுறோம் நல்லா நினச்சி பாருங்கள். தீங்குன்னு சொல்கிறோம் நம்ம உடம்புக்கு, அப்போ என்னென்ன தீங்கு நம்ம செய்கிறோம் அப்படின்னு நமக்குள்ளே புரியணும். தேவையில்லாத அசைவம் சாப்பிட்றோம், அதனால் உடம்பு கெடுது. அதில் எண்ணெய் பலகாரங்கள் நிறைய சாப்பிட்றோம், அதனால் மிகப்பெரிய உடம்பு கெடுக்குது. அது மட்டும் இல்லை, நம்ம உடம்புக்கு கரெக்டான உடற்பயிற்சி இல்லை. அது மட்டுமா அப்படின்னு பார்த்தா நம்மளுடைய எண்ணங்களை தாக்கங்களே அதிகமாக குழப்பிக்கிறோம், வேலைப்பளு அதிகமாக பண்ணிக்கிறோம், தேவையில்லாத வேலையெல்லாம் செய்கிறோம். நம்மளுடைய எண்ணத்தினால மோ நம்ம பேசக்கூடிய வார்த்தைகள் வந்து தவறு தவறாக பேசுகிறோம், தப்பு தப்பாக பண்ணிக்கிறோம். இந்த மாதிரி அகம்பாவம் பிடிச்சி தேவையில்லாத செயல்களை செஞ்சு நிறைய இழப்பாகி நமக்குள்ளே எப்போ புரியுதோ அப்போ அந்த புரியுற தன்மைக்கு வந்து நம்ம மாறும்போது தான் ஒன்று உடம்பை நல்லா கவனிக்கணும். அது ஒரு விஷயம். நம்ம உடம்பை கவனிச்சிக்கிறதே கிடையாது, உடம்பு எங்கேயோ வந்துட்டு போகுது. என்ன பண்ணுவோம்? ரொம்ப உழைப்போம், ரொம்ப சம்பாதிப்போம், நிறைய சேர்த்துவோம், பணத்தையெல்லாம் சேர்த்து வச்சுருவோம். ஆனால் அப்புறமா என்ன பண்ணுவோம்? உடம்பை கவனிக்காமல் விட்டுட்டு அந்த பணத்தில் உடம்புக்கு செலவு பண்ணிகிட்ருப்போம்.